நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ, நமக்கு மனசு வந்து குழப்பமாவே இருக்கே அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருக்கும் போது, இல்ல இல்ல இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதுக்கெல்லாம் போய் நீ கலங்கி நிக்கலாமா, அதான் நான் இருக்கேன்ல, நான் இருக்கும்போது உனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி இறைவன் வந்து நம்மள்ட்ட கேட்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் நடக்கும். எனக்கு வந்து பிறந்த நாள் அன்னைக்கு பாத்தீங்கன்னா என் கணவரும் என் குழந்தையும் ஒரு gift கொடுத்தாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த gift வந்து எனக்கு எப்பவுமே கிடைக்கும்னு எனக்கு தெரியும். ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா நான் எதிர்பாராத gift. எங்க கூட வேலை செய்யறவங்க, எங்க கிட்ட இருக்க என் தங்கச்சி வந்து கொடுத்த gift தான் இது. அவங்க கொடுத்த gift சின்னதா இருந்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய gift. ஏன்னா இந்த கிஃப்டை வந்து நம்ம சாதாரணமாலாம் வச்சிட முடியாது. பூஜை ரூம்ல வைக்கணும், இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா பீரோல பாதுகாப்பா வைக்கணும். அப்படி ஒரு gift தான் அவங்க கொடுத்தாங்க. பூஜை ரூம்னு சொன்னாலே கண்டுபிடிச்சிருப்பீங்க, கண்டிப்பா வந்து கடவுளோட ஸ்டாச்சு தான் வந்திருக்கும். ஆனா இவர் வருவாருன்னு நான் எதிர்பார்க்கல. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா சனி பெயர்ச்சினால நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஏழரை ஸ்டார்ட் ஆகுது, இந்த கஷ்டம் வரும், என்னமோ இவ்வளவு நாள் நம்ம சந்தோஷமா ரொம்ப வந்து எந்த கஷ்டமும் படாம இப்பதான் நம்ம கஷ்டமே வரப்போகுதுங்கிற மாதிரியும், புதுசா இப்பதான் கஷ்டப்பட போற மாதிரியும் ரொம்ப வந்து பில்டப் பண்ணி சில பேர்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் நம்ம காதுல வாங்கி காட்டியும் கொஞ்சம் மனசு நெருடலா இருந்துச்சு. ஆனா இந்த ஸ்டாச்சுவை பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தாச்சு. இவர் இவர் வந்ததுக்கு அப்புறம் அதான் நான் இருக்கேன்ல, அப்புறம் நீ கவலைப்படுறேன்னு சொல்லிட்டு சனி பெயர்ச்சிக்கு முத நாளே வந்து இவர் எங்க வீட்டுக்கு வந்துட்டாரு. இனிமே யாரை பத்தியும் பயப்படல, எல்லாமே இவர் பாத்துக்குவாரு.